வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா. வேல் விருத்த பிரிய வேலாயுதனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் ஞானவேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல். அப்பமுடன் அதிரசம் பொறி கடலை துவரை வடை அமுது செய் இபமுகவனும் ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர் தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதர கின்னரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்ஹார வேலே, சத்ரு சம்ஹார வேலே. வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா. திக்கர் அசத்திதவன் சென்று முன் திதி குமரர் வந்திக்கு அற சக்தி இடத்தோய் என் செய்வது என தரும் நீதி கர சக்தி விதிர்த்திலையேல் எவன் செய்குவர். அத்திக்கு அரசு அத்தி அலைவாய் வளர் நித்தில கொழுந்தே. திரிபுரத்து அப்பு புவிதரத் தோன்றி சிறைப்பிடிப்ப திரிபுரத்து அப்பு தலைப்பட நான் தொடும் சேவகன் கோத்திரி புரத்து அப்புத்திர மான் மருக திருக்கை அம்போதி ரிபு இரத்த புத்துரை ஆயுத எனச் செப்பு நெஞ்சே. நெஞ்சே வேலவனை நினை. நெஞ்சே வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. பனிப்பகை மயிலும் சேவல் பதாகையும் 12 மணிக் குழைகளும் ஓர் ஆறு வதனமும் வாகை வேலும் தனிப்பசும் கடப்பந்தாரும் தண்டை அம் தாளும் நாளும் கணிப்பரும் செந்திலாய் என் கருத்தை விட்டு அகன்றிடாவே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து. வேல்படையின் சிறப்பு கண்டோம். அருணகிரிநாதர் எழுதிய நவமணிகளுள் வேல் விருத்தம் நவமணிகளில் பவழத்திற்கு இணையாக போற்றப்படுகிறது.
வேல் கலையாகிய ஞானத்தையும், மயில் விந்துவாகிய ஒளியையும், சேவல் நாதமாகிய ஒலியையும் குறிக்கும். நாத விந்து கல ஆதி நமோ நம என்கிறது திருப்புகழ். ஆடும் பரி வேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்கிறது கந்தர் அனுபூதி. சிவம் அஞ்சு எழுத்தை முந்த விடுவோனே என்னும் சிதம்பர திருப்புகழ் சிவத்தின் பஞ்சாட்சரத்தின் ஆற்றலை உடைய வேலாயுதம் என்று கூறுகிறது. படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவில் கொண்டேன் என்னும் அப்பர் வாக்கும், வினை பகைக்கு அஸ்திரமாவது அஞ்செழுத்துமே எனும் சம்பந்தர் வாக்கும் திரு ஐந்தெழுத்தாகிய பஞ்சாட்சரம் படைக்கலமாகவும் அஸ்திரமாகவும் ஜெபிப்பவர்களுடைய வினைகளை அகற்றுவது போலவே வேலும் வழிபட்டோருடைய வினைகளை விலக்கும். ஆகவே வேலும் பஞ்சாட்சரமும் ஒரு தன்மையென. வேல் வகுப்பில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்தும் இரவு பகல் துணை அதாகும். சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். வேலின் சக்தி அளப்பரியது, கற்பனைக்கு எட்டாதது. ஞான பண்டிதன் வேல் ஞானத்தின் சொரூபம். ஞானமே வேல், வேலே ஞானம், ஞானமே வேல், வேலே ஞானம், வேலே முருகன், முருகனே வேல். திருத்தணி பெருமான் கரத்தில் தாங்கியிருக்கும் ஞான சக்தியாயுக வேலாயுதம் செய்யும் கிரியைகளை அருணகிரிநாதர் வேல்வாங்கு வகுப்பில் விளக்கமாக போற்றி துதிக்கிறார்.